வணக்கம், நான் subavee_veerapandian. மிக எளிதாக பொய் சொல்லிவிட்டு போய்விடலாம் உண்மை பேசுவதை விட என்று சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் நடைமுறையில் பொய் பேசுவதுதான் மிக மிக கடினமானது. உண்மை பேசுவது எப்போதும் எளிதானது. பொய் பேசினால் ஒவ்வொரு பொய்யையும் அவன் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையானால் ஒரு பொய் இன்னொரு பொய்யோடு முரண்பட்டு நிற்கும். உண்மை பேசுகிறவனுக்கு அப்படியெல்லாம் நினைவாற்றல் தேவையில்லை. எது உண்மையோ அதை எந்த நேரத்திலும் அவனால் சொல்ல முடியும். இதைத்தான் ஆப்ரஹாம் லிங்கன் மிக வேடிக்கையாக குறிப்பிடுகிறார். No man has good enough memory to be a successful liar என்று எழுதுகிறார். யார் ஒருவனும் மிக வெற்றிகரமான பொய்யனாக இருக்கிற அளவுக்கு அவ்வளவு தேர்ந்த நினைவாற்றல் உடையவனாக இருக்க முடியாது என்கிறார். பொய் பேசுவதற்கும் நினைவாற்றலுக்கும் இவ்வளவு நெருக்கமான தொடர்பு இருக்கிறது.